வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் மதுரை ஹைகோர்ட்டு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு power தொடர்பாக உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். நான் இப்போது சமீபத்தில் நாமக்கல் மாவட்ட நீதிமன்றத்தில் poweragent சார்பாக ஒரு வழக்கை தாக்கல் பண்ணேன். அந்த வழக்கில் எப்படின்னா, வழக்கு தொகையாக நான் எழுபத்தி மூணு லட்சம் ரூபா நான் கொடுத்துட்டேன். அதற்கு ஆதரவாக அவர் எனக்கு ஒரு சம்மத பத்திரமும் எழுதி கொடுத்து அசல் ஆவணையும் ஒப்படைத்திருக்கிறாரு. பின்னர் அந்த அசல் ஆவணம் தொலைந்து போய்விட்டது அப்படின்னு போலீஸில் தகவலான தகவலை வழங்கி என்ஓசி வாங்கிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகளை வச்சு ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறேன். அந்த வழக்கில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதுக்கு முன்னாடியே இந்த poweragent ஒரு அந்த ஓனர் கூட சேர்த்து எக்ஸ்பார்ட்டி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு sale அக்ரிமெண்ட்டை ரெடி பண்ணி ஒரு வழக்கை போட்டுருந்துருக்காங்க. பல குழப்பத்துக்கு மத்தியில் இரண்டாவதாகவும் ஒரு வழக்கை போட்டு நம்பர் பண்ணியிருக்கிறோம். அந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி நாம் பார்க்க போகிற அந்த வழக்கின் தீர்ப்பின் சாராம்சத்தோடி அது ஒத்துப்போகுது. இன்னொரு வழக்கு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் கன்சல்டிங்க்கு மட்டும்தான் வந்திருந்தாங்க. அந்த வழக்கில் சொத்து வந்து சகோதரிக்கு பாத்தியப்பட்ட சொத்து, சகோதரன் தான் சகோதரிக்கு வாங்கி கொடுக்குறார். இந்த சகோதரிக்கு தன்னுடைய அண்ணன் மீது அதீத நம்பிக்கை, அதிக பாசம். அதனால் அண்ணன் சொல்லிட்டாரேன்னு சொல்லி ப்ராப்பர்ட்டியை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அப்படியே சென்னையிலேயே செட்டில் ஆயிடுறாங்க. இந்த இடத்த வந்து பார்க்கவும் இல்லை, இந்த இடம் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. அண்ணன் தான் அந்த இடத்த பராமரிச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு சிச்சுவேஷனில் அண்ணன் வந்து சகோதரிக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நாம் கிரையம் வாங்கின சொத்தை ஹைவேஸுக்காக நில ஆர்ஜிதம் பண்ணிட்டாங்க, அதற்கு நமக்கு இழப்பீடு பணம் வந்திருக்கு, அந்த இழப்பீடு பணத்தை பெறுவதற்காக நீ எனக்கு ஒரு power கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பவரை வாங்கிடுறார். அந்த பவரை வாங்கிட்டு கணவன் மனைவி என இருவேறு இருவருக்கு தனித்தனியாக கிரையம் எழுதி கொடுத்துட்றார். இந்த சகோதரிக்கு நிரார்ஜிதம் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருது. இப்போ sale கன்சிடரேஷன் கைமாறலை, கணவன் மனைவி இருவருக்கும் பிரித்து ஒரே நாளில் அடுத்தடுத்த டாக்குமெண்ட்டை போட்டிருக்கிறாங்க. அதில் சில முக்கியமான எவிடன்ஸ்லாம் இருக்குது. இப்போ அதற்கும் இந்த வழக்கு தீர்ப்பு பொருந்தி வருது.
சமீபத்தில் இப்போ ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்பாக உச்சநீதிமன்றம் சாந்தி தேவி வெர்சஸ் ஜெகன் தேவி அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, sale கன்சிடரேஷன் கொடுக்கப்படாமல் ஒரு கிரயம் எழுதி கொடுக்கப்பட்டால் அந்த கிரயமானது வாய்டு, சட்டப்படி செல்லாது. அந்த செல்லாத பத்திரத்தின் அடிப்படையில் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் மூணு வருஷம் லிமிட்டேஷன் கிடையாது, பன்னிரெண்டு வருஷம் லிமிட்டேஷன் உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்போது டிபி ஆக்டு பிரிவு ஐம்பத்தி நாலின் பிரகாரம் ஒரு sale டீடு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா sale கன்சிடரேஷன் கண்டிப்பாக கைமாறணும். அப்படி கைமாறாவிட்டால் அந்த document is void, void document, அது இயற்கையாகவே செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து power ஆவணமானது கட்டாயமாக பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டு செக்ஷன் செவன்டீனில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. அதற்கு முன்பாக அது கம்பல்சரி ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. அதே போல் தான் கிரைய ஒப்பந்தமும். இப்போ நான் சொன்ன இந்த சங்கதிகள்லாம் இந்த வழக்கில் டிஸ்கஸ் செய்யப்பட்டிருக்கு. என்கிட்டையும் சில வழக்குகள் இருப்பதனால இந்த வழக்கு கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேரும் இதுபோல் வழக்குகளால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ரொம்ப சுவாரஸ்யமான நல்ல வழக்கும் கூட. இறுதி வரைக்கும் வீடியோவை கேளுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து கிருஷ்ணன். பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி ஜெயராணி, ரெண்டாவது பிரதிவாதி தனலட்சுமி. இந்த ஒன்றாவது பிரதிவாதி ஜெயராணி தான் லேண்ட் ஓனர். ரெண்டாம் பிரதிவாதி தனலட்சுமி வந்து அவங்களுடைய poweragent. இப்போ அந்த வாதியான கிருஷ்ணன் என்பவர் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து ஒன்றாம் பிரதிவாதிக்கு இருபத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்டது. அவருடைய poweragent தான் ரெண்டாவது பிரதிவாதி. இந்த ரெண்டாவது பிரதிவாதி வழக்கு சொத்தை எனக்கு ரூபாய் எட்டு லட்சத்துக்கு கிரயம் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டு இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டில் என் கூட ஒரு agreement செஞ்சுக்கிட்டார். அப்படி agreement போட்ட அன்னைக்கே நான் அட்வான்ஸாக ஏழரை லட்ச ரூபா கொடுத்துட்டேன். பாக்கி தொகையை ஆறு மாதத்துக்குள்ளே கொடுத்து கிரயம் முடித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒப்பந்தம். அந்த கிரைய ஒப்பந்தம் செய்து கொண்ட தினமே சொத்தினுடைய பொசஷனையும் poweragent என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இந்த ஒன்றாம் பிரதிவாதி பெயரில் உள்ள அசல் கிரைய ஆவணத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டார்.
நான் கிரைய ஒப்பந்தம் காலம் முதல் இந்த வழக்கு சொத்தை என்னுடைய அனுபவத்தில் வச்சு அனுப்பிச்சிட்டு வந்தேன். அதுபோக சொத்தை பொறுத்து பாக்கி கிரையத்தொகையை கொடுத்து கிரையம் முடிக்க தயாராகவும் ஆர்வமாகவும் இருந்துட்டு வந்தேன். ஆறு மாதம் காலம் முடிவடைந்த பிறகும் கூட இந்த ரெண்டாம் பிரதிவாதி எனக்கு இந்த வழக்கு சொத்தை கிரையம் முடித்து தரலை. அதனால் நான் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த பிரதிவாதிகள் ரெண்டு பேருக்குமே சொத்தை எனக்கு கிரையம் முடித்து தாங்க அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்தேன். ஆனால் அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிரதிவாதிகள் ரிப்ளையும் கொடுக்கலை, எனக்கு சொத்தை பொறுத்து கிரையப்பத்திரமும் எழுதி தரலை. அதனால் அந்த வழக்கு சொத்தை பொறுத்து என் பெயருக்கு கிரையப்பத்திரம் எழுதி தரணும். அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்தில் கண்ட எனது அனுபவத்திற்கு எந்த இடையூறும் செய்யக்கூடாது என பிரதிவாதிகளுக்கு எதிராக நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கூறி வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு என்னது? Suit for specific performance and permanent injunction. இப்போ இந்த வழக்கிற்கு இந்த லேண்ட் ஓனர் ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வாதியின் வழக்கு உண்மை அல்ல, வழக்கு சொத்து எனக்கு கிரையம் மூலமாக பாத்தியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ரெண்டாம் பிரதிவாதிக்கிட்ட இருந்து எனது அவசர தேவைக்காக ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினேன். அப்படி கடன் வாங்கும்போது அந்த கடனுக்கு பிணையமாக ரெண்டாம் பிரதிவாதி இந்த வழக்கு சொத்தை பொறுத்து அவர் பேருக்கு power வேணும்னு கேட்டதுனால நான் power கொடுத்தேன். அதுபோக பிணையமாக என் பேரில் உள்ள அசல் டாக்குமெண்ட்டையும் அவர் கேட்டார். அதனால் கடனுக்கு பிணையமாக தான் அசலாவணத்தை ஒப்படைத்து ரெண்டாம் பிரதிவாதி பேருக்கு power கொடுத்தேன். நான் அந்த ரெண்டாம் பிரதிவாதிகிட்ட வாங்கின ஒரு லட்ச ரூபா கடனையும் திருப்பி கொடுத்துட்டேன். திருப்பி கொடுத்த பிறகு power டீடையும் என் கிரைய பத்திரத்தையும் தாங்கன்னு கேட்டேன். ஆனால் ரெண்டாம் பிரதிவாதி ஆவணங்களை எனக்கு தர மறுத்துட்டார். அதனால் நான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு கொடுத்த பவரை இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரத்து பண்ணிட்டேன். அப்படி ரத்து செஞ்ச பிறகு இந்த பவர் ஏஜெண்டான ரெண்டாம் பிரதிவாதியும் வாதியும் சேர்ந்து மோசடியாக sale அக்ரிமெண்ட்டை தயார் செஞ்சுருக்கிறாங்க. அந்த sale agreement வந்து உண்மையானது கிடையாது, அது ஒரு போலி ஆவணம். அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். இந்த poweragent ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் poweragent அப்படிங்கிற நிலைமையில் வாதிக்கு வழக்கு சொத்தை எட்டு லட்சத்துக்கு கிரையம் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டு கிரைய ஒப்பந்தம் போட்டு கொடுத்துட்டேன். இந்த விவரம் உரிமையாளரான ஒன்றாம் பிரதிவாதிக்கு நல்லா தெரியும்.
நான் ஒப்பந்தம் போட்டு கொடுத்த பிறகு தான் ஒன்றாம் பிரதிவாதி வந்து எனக்கு கொடுத்த பவரை மோசடியாக ரத்து செஞ்சிருக்கிறாரு. நான் பவரை ரத்து செய்வதற்கு முன்பாகவே வாதிக்கு ஒப்பந்தம் போட்டு கொடுத்துட்டேன். அதனால் நான் வாதிக்கு கொடுத்த கிரைய ஒப்பந்தம் சட்டப்படி செல்லும். அது லேண்ட் ஓனரான ஒன்றாம் பிரதிவாதியையும் கட்டுப்படுத்தும். இந்த வாதி கேட்டிருக்கிறபடி நான் என்னுடைய பங்கை எப்போதும் செய்ய தயாராகவும் ஆர்வமாகவும் இருக்கிறேன். அதனால் வாதி கூறியபடி டிகிரி வழங்க எனக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, அஞ்சு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஒம்பது டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. இப்போது வாதியும் ரெண்டாம் பிரதிவாதியும் கொழுடு, ஒன்றாம் பிரதிவாதி லேண்ட் ஓனர் மட்டும்தான் கட்சி பண்ணுறார். சரியா? என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதியை கோரியபடி சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து லேண்ட் ஓனர் ஒன்றாவது பிரதிவாதி உயர் நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. இந்த முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ வாதி வந்து இறந்து போயிடுறாரு. அதனால் அவருடைய வாரிசுகள் இந்த வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. இப்போ அந்த லேண்ட் உரிமையாளர் ஒன்றாவது பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, வாதிக்கும் ரெண்டாம் பிரதிவாதிக்கும் poweragent இவங்க இருவருக்கும் இடையே வழக்கு சொத்தை பொறுத்து எந்த ஒப்பந்தமும் இல்லை. அதே போல் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் லேண்ட் ஓனர் ஒன்றாம் பிரதிவாதிக்கும் வாதிக்கும் இடையேயும் எந்த ஒப்பந்தமும் இல்லை. ஒன்றாம் பிரதிவாதிக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டதால் poweragent என்று சொல்லப்படுகிற ரெண்டாம் பிரதிவாதி கிட்ட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினார். அந்த கடனுக்கு பிணையமாக தான் வழக்கு சொத்தை பொறுத்து power கொடுக்கப்பட்டது, அசல் ஆவணமும் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் வழக்கு சொத்தின் உடைமை எந்த காலத்திலும் poweragent வசம் ஒப்படைக்கப்படலை. ரெண்டாம் பிரதிவாதி கிட்ட ஒன்றாம் பிரதிவாதி பெற்றிருந்த கடனை திருப்பி கொடுத்தாச்சு. அப்படி திருப்பி கொடுத்த பிறகு அசல் power டீடையும் கிரையப்பத்திரத்தையும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதி கிட்ட கேட்டார். ஆனால் ரெண்டாம் பிரதிவாதி அதை கொடுக்க மறுத்துவிட்டார். அதனால் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கொடுத்த பவரை இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு தேதியில் ரத்து செஞ்சிட்டார். அப்படி ரத்து செய்ததை அறிந்து கொண்ட poweragent ஆன ரெண்டாம் பிரதிவாதி வாதியுடன் சேர்ந்து மோசடியாக கிரைய ஒப்பந்தத்தை தயார் பண்ணியிருக்கிறாரு. மேலும் கிரைய ரசீதையும் தயார் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரசீது போட்டிருக்காங்க. அந்த ரசீதில் இந்த ஒன்றாம் பிரதிவாதியினுடைய கையெழுத்து இருக்குது. அதனால் அவர் இப்படி சொல்கிறார், கிரைய ஒப்பந்தத்தையும் மோசடியாக தயார் பண்ணியிருக்கிறாங்க, கிரைய ரசீதையும் மோசடியாக தயார் பண்ணியிருக்காங்க. அந்த கிரைய ரசீதில் கண்ட கையெழுத்து என்னுடைய கையெழுத்து இல்லை. அதே போல் அந்த கிரைய ஒப்பந்தம் மற்றும் கிரைய ரசீதை தயார் செய்வதற்காக வாங்கப்பட்ட முத்திரைத்தாள்களை சென்னையில் போய் வாங்கியிருக்கிறாங்க. இந்த தரப்பினர்கள் இருக்கக்கூடிய ஜூரிசிஷனில் வாங்கலை. அதே நேரத்தில் அந்த முத்திரைத்தாள்களில் வேறு ஒருவருடைய பேரில் இருக்குது, இந்த தரப்பினர்கள் பேரில் இல்லை. அதுவும் அந்த ஒப்பந்தம் தேதிக்கும் இந்த கிரைய ரசீதில் கண்ட தேதிக்கும் முன்தேதியிட்டு அந்த முத்திரைத்தாள்களை வந்து வாங்கி, அதாவது பழைய முத்திரத்தாளை சென்னையில் போய் வாங்கிட்டு வந்து கிரைய ஒப்பந்தத்தையும் கிரைய ரசீதையும் தயார் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக கிரைய ரசீதில் கண்ட கையெழுத்து என்னுடைய கையெழுத்து கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். அப்படியானால் இந்த வாதி என்னுடைய கையெழுத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்காக எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்கு அனுப்புவதற்காக நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் அப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கோரும் வாதி தூய கரங்களுடன் நீதிமன்றத்தை அணுகணும். அவர் பொய்யானதாகவோ ஃப்ராடானதாகவோ வழக்கு தாக்கல் செஞ்சுட்டு வந்து எனக்கு ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கொடுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. இந்த வழக்கில் கண்ட கிரைய ஒப்பந்தமும் கிரையம் ரசீதும் போலி. அதே நேரத்தில் அந்த வாதி தயாராகவும் ஆர்வமாகவும் இருந்தார் அப்படிங்கிறதையும் நிரூபிக்கலை. ஆனால் இதையெல்லாம் ட்ரையல் கோர்ட் பரிசீலிக்காமல் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு, அதனால் நீங்கள் ஃபஸ்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. வாதாடி நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. அந்த ஒவ்வொரு தீர்ப்பையும் நாம் என்னன்னு சொல்லி படிக்கணும். அப்படின்னா தான் அந்த தீர்ப்புகளில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, நம்ம வழக்கோடி அது எப்படி ரிலேட்டிவாக ஒத்து போகுது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட முடியும். நான் இன்னும் படிக்கலை. ஒரு அஞ்சு ஒரு பத்து சைட்டேஷனை சுட்டி காட்டுறாங்க. இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வாதி இறந்து போயிடுறாரு, அதனால் லீகல் கேஸ் வந்து ஆட் செய்யப்படுறாங்க. அந்த லீகல் கேஸ் தான் இந்த வழக்கில் வந்து அப்பீலில் இருக்கிறாங்க. அதனால் அவங்க தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல் பிரதிவாதி லேண்டு உரிமையாளர் ரெண்டாம் பிரதிவாதிக்கு ஆதரவாக power கொடுத்துள்ளார். அந்த பவரின் அடிப்படையில் ரெண்டாம் பிரதிவாதி வா ரெண்டாம் பிரதிவாதி வாதிக்கு ரூபாய் எட்டு லட்சத்துக்கு சொத்தை கிரயம் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டு கிரைய ஒப்பந்தம் செய்துள்ளார். அந்த கிரைய ஒப்பந்தப்படி வாதி ஏழரை லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துள்ளார். poweragent அசல் டாக்குமெண்ட்டையும் ஒப்படைத்து சொத்தின் உடைமையையும் வாதி வசம் ஒப்படைத்திருக்கிறார். கிரைய ஒப்பந்தப்படி காலக்கெடு ஆறு மாதம். ஆனால் ஆறு மாதம் முடிவடைந்த பிறகும் இந்த ரெண்டாம் பிரதிவாதி poweragent வழக்கு சொத்தை கிரயம் எழுதி கொடுக்கல. அதனால் வாதி power ஏஜெண்ட்டுக்கும் லேண்ட் ஓனருக்கும் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அந்த நோட்டீஸை ரெண்டு பேரும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் பதிலறிவிப்பும் அனுப்பலை. ஆனால் நான் நோட்டீஸ் அனுப்பிய பிறகு இந்த ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கொடுத்த பவரை போய் ரத்து செஞ்சிடறார். ஆனால் பவரை ரத்து செய்வதற்கு முன்பாகவே கிரைய ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. அதனால் கிரைய ஒப்பந்தம் நிறைவேற்றிய பிறகு ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு கொடுத்திருந்த பவரை ரத்து செஞ்சது வந்து செல்லாது. இந்த வாதி பாக்கி தொகை ரூபாய் ஐம்பதனாயிரத்தையும் செலுத்தி கிரயம் முடிக்க தயாராகவும் ஆர்வமாகவும் இருக்கிறார். நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிறகு தான் பவரை ரத்து பண்ணியிருக்காங்க. அதனால் அது என்னை கட்டுப்படுத்தாது. சட்டப்படி வழக்கு சொத்தை எனக்கு கிரயம் முடித்து தருவதற்கு லேண்ட் ஓனருக்கும் பவர் ஏஜென்ட்டுக்கும் கடமை உள்ளது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கீழமை நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அதில் தலையிடுவதற்கு எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் ஃபஸ்ட் அப்பீலில் டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. அதுபோக இந்த வாதி இன்னொரு கூடுதலாக என்ன வாதம் வைக்கிறாருன்னா, ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதி கிட்ட அவசர தேவைக்காக ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு கடன் வாங்கினார், எந்த தேதியில் கடன் வாங்கினார், அந்த கடனை எப்போது திருப்பி செலுத்தினார் அப்படின்னு விளக்கம் அளிக்கலை. அப்படி விளக்கம் அளிக்காத நிலையில் ரெண்டாம் பிரதிவாதியின் பெயருக்கு கடனுக்கு பிணையமாக தான் power கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறதை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு வாதாடுறாங்க. அதுபோக power ஆவணத்தில் கடன் பற்றிய எந்த குறிப்பும் இல்லை அப்படின்னு வாதாடுறாங்க. மேலும் வாய்மொழி சாட்சியம் மற்றும் ஆவணச்சான்றுகள் மூலம் கடன் பெற்றதையும் அந்த கடன் திருப்பி செலுத்தப்பட்டதையும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி நிரூபிக்கவில்லை அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க? வாதி ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் மற்றும் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கை தாக்கல் செய்துள்ளார். ஒன்றாம் பிரதிவாதி வழக்கு சொத்தின் உரிமையாளர், ரெண்டாம் பிரதிவாதி power ஏஜென்ட்டு. power ஏஜென்ட்டு வாதிக்கு கிரைய ஒப்பந்தம் செய்து கொடுத்துள்ளார். ஆனால் ஒன்றாம் பிரதிவாதி அந்த கிரைய ஒப்பந்தத்தை மறுத்து கடனுக்கு பிணையமாக தான் power கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அதுபோக அசல் ஆவணமும் கடனுக்கு பிணையமாகவே ரெண்டாம் பிரதிவாதியிடம் கொடுக்கப்பட்டது அப்படின்றாரு. அதே இதில் சொத்தின் உடைமை எந்த காலத்திலையும் ரெண்டாம் பிரதிவாதி வசம் ஒப்படைக்கப்படவில்லை அப்படின்றாரு. அதுபோக நான் கடனை திருப்பி செலுத்திட்டேன், அப்படி திருப்பி செலுத்திய பிறகு நான் அசல் power டீடையும் என்னுடைய கிரைய ஆவணத்தையும் தாங்கன்னு கேட்டபோது ரெண்டாம் பிரதிவாதி அதற்கு மறுத்து விட்டார். அதனால் நான் ரெண்டாம் பிரதிவாதிக்கு கொடுத்த பவரை இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரத்து செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி, அப்படி ரத்து செய்ததுக்கு பிறகு ரெண்டாம் பிரதிவாதியும் வாதியும் சேர்ந்து போலியாக கிரைய ஒப்பந்தத்தை தயார் செய்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறார். இந்த ஒன்றாம் பிரதிவாதியினுடைய வாதத்தில் ஒரு அழுத்தம் இருக்குது. எப்படி அழுத்தம் ஏற்படுது அப்படின்னா, கிரைய ஒப்பந்தம் எட்டு லட்சத்துக்கு போடப்பட்டுள்ளது. கிரைய ஒப்பந்தம் போட்ட அன்னைக்கு ஏழரை லட்சம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அப்போ கிட்டத்தட்ட மொத்த கிரையத்தொகையில் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கும் அதிகமான தொகை செலுத்தப்பட்டு விட்டது. பாக்கி ஐம்பதனாயிரம் தான் செலுத்த வேண்டியிருக்கு. இந்த ஐம்பதனாயிரம் பணத்தை செலுத்துவதற்காக எதற்காக ஆறு மாத காலம் அவகாசம் நிர்ணயிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வாதி விளக்கம் அளிக்கவில்லை. ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு power கொடுத்துட்டாரு. வழக்கு சொத்திற்குரிய அசல் ஆவணத்தையும் ஒப்படைச்சிட்டாரு. அதே நேரத்தில் சொத்தின் உடைமையையும் ஒன்றாம் பிரதிவாதி ரெண்டாம் பிரதிவாதி வசம் ஒப்படைத்து விட்டார் அப்படின்னு வாதி கட்சி செய்யும் நிலையில் ஐம்பதனாயிரத்தையும் கொடுத்து உடனடியாக கிரைய பத்திரம் முடிச்சிருக்கலாம்ல. ஏன்னா ரெண்டாம் பிரதிவாதி வசம் என்னெல்லாம் இருக்குது, அசல் ஆவணமும் அவர்கிட்ட தான் இருக்குது, பவரும் அவர்கிட்ட தான் இருக்குது, பொசஷனும் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ எது வந்து உங்களுக்கு வந்து கிரயத்தை முடிப்பதற்கு உங்களை எது தடுத்தது? ஏன் ஆறு மாதம் அவகாசம் போடுறீங்க? நீங்கள் ஏழரை லட்ச ரூபா கொடுத்து கிரைய ஒப்பந்தம் போடுவதற்கு பதிலாக எட்டு லட்ச ரூபாயை கொடுத்து கிரயத்தை போட்டிருக்கலாமே. எல்லாமே ரெண்டாம் பிரதிவாதி கிட்ட தானே இருக்குது, எதுக்காக ஒப்பந்தம் போடணும், அதுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு வாதி தரப்பில் எந்த விளக்கமும் இல்லை. இது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு ஹைகோர்ட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த கிரைய ஒப்பந்தம் மற்றும் இந்த கிரைய ரசீது, கிரைய ரசீதுனா அந்த ஏழரை லட்ச ரூபா அந்த வாதி ரெண்டாம் பிரதிவாதிக்கு செலுத்துனதுக்காக ஒரு ரசீது போட்டிருக்காங்க. அந்த ரசீதுக்குரிய முத்திரைத்தாள்கள் வந்து இந்த ஒப்பந்த தேதிக்கு முன் தேதியிடப்பட்டதாக இருக்குது. இந்த ஒப்பந்தம் போடப்பட்ட தேதியிலேயோ அந்த கிரைய ரசீது எழுதப்பட்ட தேதியிலேயோ அந்த டாக்குமெண்ட் வாங்கப்படலை, முன் தேதியிட்டு வாங்கியிருக்காங்க. அதுவும் சென்னையில் போய் வாங்கியிருக்காங்க, அதுவும் வேறொரு ஒரு பேரில் இருக்குது. இவங்க எல்லோரும் உள்ளூரில் இருக்கும்போது எதுக்காக சென்னையில் போய் முத்திரைத்தாள் வாங்கினாங்க? எதுக்கு பழைய முத்திரைத்தாளை வாங்கினாங்க? அதுவும் வேற ஒரு ஒரு பேரில் ஏன் வாங்கினாங்க? ஏன் உள்ளூர்லேயே தான் முத்திரைத்தாளை வாங்கியிருக்கலாமே? அதற்கான விளக்கத்தையும் இந்த வாதி வந்து கொடுக்கல. இந்த கிரைய ஒப்பந்தம் போடப்பட்ட தேதியில் கிரைய ஒப்பந்தம் கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வாய்மொழியாக கூட கிரைய ஒப்பந்தத்தை ஏற்படுத்தலாம். அதே நேரத்தில் முத்திரைத்தாளில் கண்ட பெயர், தேதி, இடம் குறித்து எந்த விளக்கமும் அளிக்கலை. இந்த ஒன்றாம் பிரதிவாதி பவரை ரத்து செஞ்சு விட்டார். அப்படி ரத்து செஞ்ச பிறகு வாதியும் ரெண்டாம் பிரதிவாதியும் சேர்ந்து சென்னைக்கு போய் பழைய முத்திரைத்தாளை வேறொரு பொருளில் உள்ளதை வந்து அதிக காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து கிரைய ஒப்பந்தத்தை போலியாக தயாரிச்சிருக்கிறாங்க. உள்ளூரில் முத்திரைத்தாள் கிடைக்காதனால சென்னையில் போய் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அதுபோக இந்த கிரைய ஒப்பந்தமானது நோட்டரி பப்ளிக்கு முன்பாக எழுதப்பட்டுள்ளதாக தெரியுது. நோட்டரி பப்ளிக் இந்த கிரைய ஒப்பந்தத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் சான்றளித்திருக்கிறார். பொதுவாக எந்த நோட்டரி பப்ளிக்கும் ஒவ்வொரு பக்கத்திலையும் சான்றளிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு பக்கத்துலையும் சைன் வச்சு கடைசி பக்கத்தில் மட்டும்தான் சான்றளிப்பாங்க. ஆனால் அந்த நடைமுறைக்கு விரோதமாக ஒவ்வொரு பக்கத்துலையும் அவர் நோட்டரி வந்து சீலை வச்சு சான்றளிச்சிருக்கிறாரு. இதுவும் பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் அந்த நோட்டரி பப்ளிக்கையும் இந்த வாதி தரப்பில் ஒரு சாட்சியாக நீதிமன்றத்தில் விசாரிக்கலை. மொத்தத்தில் ரெண்டாம் பிரதிவாதியும் வாதியும் சேர்ந்து உள்ளூரில் முத்திரைத்தாள் கிடைப்பாததுனால சென்னைக்கு போய் பழைய முத்திரைத்தாளை அதிக காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து கிரைய ஒப்பந்தத்தை போலியாக தயாரிச்சிருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸுக்கு கோரும் வாதி வந்து தூய கரங்களுடன் நீதிமன்றத்தை வந்து அணுகணும். ஆனால் இந்த வழக்கில் கண்ட வாதி வந்து தூய கரங்களுடன் நீதிமன்றத்துக்கு வரவில்லை. அவருடைய கிரைய ஒப்பந்தத்தை பொறுத்து பலத்த சந்தேகங்கள் இருக்குது. முத்திரைத்தாள், தேதி, இடம், நோட்டரி பப்ளிக்கு அதிக தொகை ஏழரை லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ஐம்பதாயிரத்தை கொடுப்பதுக்கு ஆறு மாதம் கால அவகாசம் வச்சது, இப்படி பல டவுட்ஸ் வந்து இருக்குது. ஆனால் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் கீழமை நீதிமன்றம் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருப்பது தப்புன்னு சொல்லி இந்த லேண்ட் ஓனர் ஒன்றாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை அனுமதித்து உத்தரவிட்டுட்டாங்க. Super judgement. அப்படியே நம்ம நாட்டு வழக்கத்தில் நடக்கிற சங்கதியை அப்படியே இந்த தீர்ப்பு வந்து பிரதிபலிக்குது. இப்போ இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன விஷயத்தெல்லாம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். முக்கியமாக நான் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து புதிதாக என்ன விஷயத்தை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரியாது. இந்த நோட்ரி பப்ளிக்கை பற்றி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பேசுகிறாங்க. அப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நோட்ரி பப்ளிக்கு முன்பாக ஒரு டாக்குமெண்ட்டை நிறைவேற்றினீர்கள் அப்படின்னா நோட்ரி பப்ளிக் ஒவ்வொரு பக்கத்துலேயும் சைனை மட்டும் வைத்து கடைசி பக்கத்தில் தான் சான்றளிப்பார். ஆனால் இந்த வழக்கில் கண்ட கிரைய ஒப்பந்தத்தில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் வந்து நோட்டரி பப்ளிக் வந்து சான்றளிச்சிருக்காரு. இது இயற்கைக்கு மாறாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு என்ன தெரியணும்? நோட்டரி பப்ளிக் ஒவ்வொரு பக்கத்துலேயும் சான்றளிக்க மாட்டார். அப்புறம் ஒவ்வொரு பக்கத்துலையும் சைனை மட்டும்தான் வைப்பார், கடைசி பக்கத்தில் மட்டும்தான் சான்றளிப்பார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுது. அதே நேரத்தில் நோட்டரி பப்ளிக்கு முன்பாக நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை போட்டு அதை வச்சு நீங்கள் வழக்கு போடுறீங்கன்னா அந்த நோட்டரி பப்ளிக்கை நீங்கள் ஒரு சாட்சியாக நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அதே நேரத்தில் நீங்கள் உள்ளூரில் ஒரு சொத்தை பொறுத்து ஒரு பதிவு செய்யப்படாத ஒரு ஒப்பந்தத்தை வந்து எழுதி கொள்கிறீங்க அப்படின்னா, அந்த பதிவு செய்யப்படாத அந்த ஒப்பந்தத்திற்கு பயன்படுத்தப்படும் முத்திரைத்தாளை உள்ளூரில் உங்கள் பேரில் வாங்கணும். நீங்கள் வெளியூரில் போய் வேறு ஒருவன் பேரில் உள்ள முத்திரைத்தாளை வாங்கிட்டு வந்து நீங்கள் உள்ளூரில் உள்ள சொத்துக்கு வந்து அந்த முத்திரைத்தாளத்தை பயன்படுத்தி ஒரு ஒப்பந்தமோ இல்லை ஒரு உறுதிமொழி ஆவணமோ ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டோ வந்து நீங்கள் தயார் செய்தால் அது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அதே நேரத்தில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கோரும் வாதி வந்து தூய கரங்களுடன் நீதிமன்றத்தை அணுக வேண்டும். இந்த வழக்கில் உள்ள சந்தேகங்கள் அனைத்தையும் வாதி தான் நிவர்த்தி செய்ய வேண்டும்னு சொல்கிறதன் மூலமாக பர்டன் ஆஃப் ப்ரூஃப் முழுக்க முழுக்க வழக்கை தாக்கல் செய்யும் வாதிக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு மிக தெளிவாக பேசுது. தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.